இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
வாழ்க வையகம்.
விரிஞ்சு நின்று பார்த்தோம் அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு இந்த நமக்குள்ளார இருக்கிற மொபைலுக்குள்ளார வந்துட்டோம்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
பிரபஞ்சமாக மாறினா எனக்கு நிறைய கிடைக்கும். ஏன்னா அங்கே விரிதல் நடக்குது.
vaazhga valamudan.
இந்த மெஷின்குள்ளார வந்துடுறேன்.
வாழ்க வையகம்.
அவ்வளோ பெரிய உருவமா அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருந்தோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ்,
vaazhga valamudan.
அதில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டம் எங்கிருந்து வந்தது? பயமே இல்லாத அளவுக்கு இருக்க முடியும். பிரபஞ்சத்தோடு சேர்ந்து இருக்கணும்.
வாழ்க வையகம்.
அந்த இணைப்பு. பிரபஞ்சம் மனதால் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். விரிஞ்சு நின்று பார்த்தோம் அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு இந்த நமக்குள்ளார இருக்கிற மொபைலுக்குள்ளார வந்துட்டோம். இன்றைக்கி அதுக்குள்ளாரையே சுருங்கி பார்த்துட்ருக்கோம். விரிந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்த டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளை வந்து கொண்டு வந்திருக்கு. எப்போதுமே அதையே பார்த்துட்டு இருக்கும்போது மனம் அது வழியாகவே சுருங்கி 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 நானும் எதுவாக மாறுறேன்? பிரபஞ்சமாக மாறலை. பிரபஞ்சமாக மாறினேன்னா எனக்கு நிறைய கிடைக்கும். ஏன்னா அங்கே விரிதல் நடக்குது. இங்கே என்ன நடந்துருது? நானும் வந்து இந்த மெஷின்குள்ளார வந்துடுறேன். அந்த மெஷின்குள்ளார வந்ததுனால எனக்குள்ளார இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் காண போயிடுது. பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, யார்? என்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், என்னுடைய குழந்தையாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க உட்காந்துருக்காங்கிறது தெரியாத அளவுக்கு இந்த மெஷினாகவே நான் மாறிட்டே வந்துடுறேன். அப்போ உணர்ச்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் போயிடுற போது ஒவ்வொருத்தருக்குள்ளார ஒரு உறவு சரியாகவே அமையிறதே இல்லை, போயிடுது. ரொம்ப கஷ்டமான விஷயம், யோசிக்க வேண்டிய விஷயம். எல்லோருக்கும் தெரியும், நமக்கு யாருக்குமே தெரியாதுங்கிறதே இல்லை, நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த உணர்ச்சிகளை மறந்து அந்த மெஷினாகவே மாறி போயிடுறதுனால நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகளும் போயிடுது. அதனால தான் இன்னொருத்தங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் தெரியறதில்ல, ஏன் எனக்கு கஷ்டம் வந்தாலே தெரியறதில்ல. அந்த அளவுக்கு நான் வந்து என்ன சுருக்கிட்டேன். என்னுடைய மனம் சுருங்கி சுருங்கி வந்துடுது. இன்றைக்கி எதை எதையோ நினச்சி பயந்துட்டுருக்கோம். அந்த காலத்தில் பயந்தது எந்த காலத்தில்? டைனோசர் காலத்துக்கு போய் பாருங்கள். அன்றைக்கி பார்த்த உடனே அவ்வளோ பெரிய உருவமா அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் உலகத்தையே இன்னைக்கு வந்து ஆட்டி படைச்சிடுது. சிறிய ஒரு வைரஸ், அதுவும் என்ன இயற்கை தான். இயற்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்ன இன்னைக்கா வந்திருக்கு அப்படின்னு தெரியாது. இயற்கையில் அது இருந்தது ஒன்று, அது இன்னைக்கு ஏன் என்ன பாதிக்குது? யோசிச்சு பார்ப்போமா? ஏன் என்ன பாதிக்குது? அது என்னமோ புதுசாக வந்துடுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இயற்கை படைத்த ஒன்று, இயற்கையில் வளர்ந்த ஒன்று தான் அதுவும். அந்த இயற்கையில இருந்து இருந்த ஆற்றலே தான் அது. அது இருந்துக்கிட்டு இருந்த ஒன்று என்கிட்ட என்னுடைய ஆற்றல் குறைந்து போக ஆரம்பித்த உடனே இதோடைய ஆற்றல் அதிகமாகும்பொழுது அதுக்கும் இதுக்கும் ஒன்று உருவாகும்போது அது வந்து எனக்குள்ளார பூந்துடுது. இப்போ எங்கே விஷயம் இருக்குது? அந்த வைரஸை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. நம்மக்கிட்டே இருக்க வேண்டியது என்ன? இதை எடுத்துட்டோன்னா இது என்ன? இதுவும் இதுவும் அட்லீஸ்ட் இப்படி இருக்கலாமே. நம்ம ஒன்றும் உயர்ந்து போகணும்னு கூட வேண்டாம். இதுவும் இதுவும் சேர்ந்து இருந்தாலே இது வந்து ஒன்றும் செய்யாது. நீயும் நானுன்ட்டு ஒரு நட்புறவு இருக்கும். இப்போ எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். வேக்சினேஷன் சொல்கிறோம். இன்றைக்கி வந்த வேக்சினேஷன் நாளைக்கு எங்கே நிற்கும்? அந்த வைரஸுக்கு இதே பிரபஞ்சத்துலேருந்து ஆற்றலை எடுக்கக்கூடியதுக்கு அதுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. நான் அதை மறந்து மிஷின்குள்ளார போயிட்டேன். நான் எல்லாமே வேற எதை எதையோ நம்பிக்கிட்டு அதுக்குள்ளாரையே நான் என்னுடைய வாழ்க்கையோ இருந்துகிட்ருக்கேன். இது இயற்கையிலேயே வாழ்ந்துட்டுருக்கு. அப்போ அதுக்கு தன்னுடைய சக்திகளை கிரகிக்கும் ஒரு தன்மை எப்பொழுதுமே இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கி கொடுத்த வேக்சினேஷனுக்கு இன்னும் தாண்டி அது தன்னுடைய மியூட்டேஷன் சொல்லுவாங்க. தன்னை தானே அப்படியே மாற்றிக்கிட்டே வரக்கூடிய ஒரு விஷயம். இயற்கையில் அப்படி தானே நடந்திருக்கு. ஒரு சிறிய செடி தானே, அதுதான் இன்றைக்கி அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு பெரிய மரம். அதில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டம் எங்கேருந்து வந்தது? அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் தானே அது. அங்கேருந்து தானே எடுத்துச்சு. அதனால் மலர்ந்து மலர்ந்து எவ்வளோ அழகாக அது வந்து அப்படியே மலர்ச்சி பெறுது பாருங்க. அதுலேருந்து வரக்கூடிய பழங்கள், அந்த காய் கனிகள்லாம் வந்து எவ்வளோ நமக்கு ரசிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்காது. கொடுத்துக்கிட்டே இருக்குது. தன்னையும் வளர்க்குது, மற்றவர்களுக்கும் கொடுக்குது. இங்கே தான் நாம் மனிதர்கள் நாம் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். நானும் வளரணும், மற்றவர்களையும் வளர வைக்கணும். vethathirimaharishi சொல்லக்கூடிய ஒன்று, எந்த ஒன்றாக இருந்தாலும் இன்ன ஒன்றை பாதிக்கக்கூடாது, அவ்வளவுதான். எவ்வளோ சிம்பிள் லாஜிக் பாருங்க. ஒன்று நான் வளர்க்குறேன்னு சொன்னோன்னா அந்த வளர்ச்சி இன்னும் ஒன்றை வந்து தாழ்த்தக்கூடாது. இவ்வளவுதான். இதுதான் பேலன்சிங் தியரி. இப்படி பேலன்ஸ் செய்துட்டு போனாலே வந்து வாழ்க்கையில் யாருக்குமே இன்னைக்கு உறவுகளில் நம்ம வந்து சரி கொஞ்ச நேரம் மொபைலை பார்ப்போம், கொஞ்ச நேரம் அந்த குழந்தைகிட்ட பேசலாமே, அது இல்லையே அந்த குழந்தையும் மொபைலை கொடுத்துட்றோம், அதுவும் பார்த்துட்ருக்கு. அப்போ என்ன போயிடுறது? நான் வளரலை, நான் இன்னும் அவங்களையும் நான் கீழே கொண்டு போயிடுறேன். இப்படி போன ஒரு காரணத்தினால தான், சுருங்கின ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு சுருங்கி போன ஒரு சின்ன வைரஸ்னு என்னை பிடிச்சிடுது.
டைனோசர் வந்து என்ன சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. ஒரு பெரிய பாம்பு அப்போ காமிப்பாங்க, அவ்வளோ பெருசாக வரும், அது வாயை திறந்தாலே வந்து எவ்வளோ என்ன போகும்னே தெரியாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அனகொண்டாலாம் சொல்கிறோமே, அதெல்லாம் படத்தில் தான் பார்த்துட்ருக்கோம். இருந்திருக்கு, சுருங்கி சுருங்கி வந்திருக்கு. ஏன்னா நம்ம சுருங்க போகிறவங்க தெரிஞ்சிருக்கு அந்த இயற்கைக்கு. சுருங்கின ஒரு காரணத்தினால சின்னோண்டு வைரஸை வச்சே நான் ஒன்று ஒன்றும் இல்லாமல் செய்கிறேன் பாருப்பா அப்படின்னு காமிக்குது. இப்போ எதை நினச்சும் பயப்பட வேண்டாம். என்கிட்ட அந்த பிரபஞ்சம் கொடுத்த ஆற்றலை நான் மறந்து போன ஒரு காரணத்தினால தானே அந்த பயம். பயமே இல்லாத அளவுக்கு இருக்க முடியும். பிரபஞ்சத்தோடு சேர்ந்து இருக்கணும். அந்த இணைப்பு எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டே இருக்க. அல்ல அல்ல குறையாதது எது அப்படின்னு சொன்னோன்னா அதுதான் vethathirimaharishi சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஒரு உயிரினம் வருவதற்கு முன்னாடி இயற்கையானது அதற்கு வேண்டிய அத்தனைகளையும் அங்கங்க என்ன இருக்கணுமோ அழகாக படைச்சிட்டு தான் உன்னையே படைக்கிறது அப்படிங்கிறது சொல்றாங்க. எனக்கு வேண்டிய சாப்பாடு எல்லாமே இருக்கு. அதை நான் எப்படியெல்லாம் மாற்றி சமைச்சு சாப்பிடணுமோ அவ்வளோ அழகாக ரசித்து சாப்பிட்றேன் நான். அந்த அளவுக்கு எனக்கு எல்லாமே இருக்கு. அப்பப்போ இதுக்குள்ள பார்க்கலாம். இதை பார்த்துட்டு பயப்பட வேண்டாம். இயற்கையை பயன்படுத்துவோம். பயன்படுத்திட்டு அதே இயற்கையை எப்படி வளர்க்கிறதுங்கிறது பார்க்கலாம். மாற்றமே நிரந்தரமானது. மாறிக்கிட்டே இருக்கணும். எதுவாக மாறணும்? ஆற்றலாக மாறணும். ஆற்றலாக மாறினா இந்த வாழ்க்கையே அற்புதமாகவும் அழகாகவும் இருக்கும். அதை ரசித்து நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். எதை நினச்சும் பயப்படவே வேண்டாம். ஒன்றுமே வேண்டாம். அமைதியாக கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு எனக்குள்ளார கவனிப்போமே. கவனித்து பாருங்களேன். இப்பயே நீங்கள் செய்து பார்க்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக கண்ணை மூடிட்டு உட்காருங்க. அந்த கண்ணை மூடின உடனே எனக்கு உடலுக்குள்ளார அப்படியே தெரியும். அந்த உடலையே ரசிப்போம். அந்த உடலை ரசிக்கும் பொழுது இவ்வளோ அழகாக இருக்கே, இவ்வளோ இதுக்குள்ளார இருக்கே அப்படிங்கிறத அந்த ரசிக்க ஒரு 2 நிமிஷம் கூட போதும். அந்த 2 நிமிஷத்துலேயே ஆற்றல் கிடச்சிடும், சக்தி கூடும். ஏன்னா நான் என்னை ரசிக்கும் பொழுது பிரபஞ்சத்தோட இணையிறேன், அங்கேருந்து சக்தி கிடைச்சிடும். அதே தான் தியானமுங்கிற ஒரு முறையில் வந்துட்டோன்னா, அந்த தியானிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, எனக்கு வந்து நான் அதுக்காக டெடிக்கேட்டடாக கொஞ்சம் டைமை வந்து கொடுக்குறேன். அதுக்காக உட்காரும் பொழுது அந்த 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 என்னுடைய மனம் வந்து அங்கே விரியறது. அந்த மனம் விரியற காரணம் தான் ஆற்றல்கள் வர்றது அதிகரிக்குது. கண்ணை மூடிட்டு உட்காந்தா ஒரு ரெஸ்ட் மாதிரி இதில் அது வந்து நிரப்புது. தியானம்னு சொன்னோன்னா தியானிக்கும் போது மனம் அதை கவனிக்க ஆரம்பிக்குது. கவனிக்க ஆரம்பிக்குதுன்னு நிறைய அதுக்கு கிடைக்குது. இவ்வளவுதான். உடலை அப்பப்போ ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா அங்கங்கே அசையுது இல்லையா? அசையும் பொழுது அதெல்லாம் அப்பப்போ நாம் வந்து அங்கங்கே கொஞ்சம் பேட்சிங் ஒர்க்கு செய்கிற மாதிரி அப்பப்போ அசைவுகளை கொடுத்தோம்னாலே முடிஞ்சு போச்சு. எந்த ஒன்றும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. வெற்றியாக வாழலாம், அமைதியாக வாழலாம், நாம் ஆரோக்கியமாக வாழலாம். ஆரோக்கியம்தான் அனைத்துக்கும் நமக்கு கிடைக்க வேண்டியது. எந்த ஒன்றும் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. என்னுடைய கை கால் எல்லாமே நல்லா தான் இருக்குது, கண்ணு நல்லா இருக்குது, பார்க்குறேன், ரசிக்கிறேன். எங்கே பிரச்சனைன்னு சொன்னோன்னா மனம் அதை உணரவில்லை.
அந்த மனதை உணர்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை விரித்து பழகுவோம், பயிற்சிகளை செய்வோம், நல்லாவே வாழ முடியும். vaazhga valamudan.
வாழ்க வையகம், vaazhga valamudan.